பாஜக இந்த முறை 400 சீட்டையும் நாங்க தான் வின் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மோடி அவர்கள் பேசும்போது கூட 370 சீட் நாங்க தனியாவே வின் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. பட்ஜெட் கூட்டத்தொடர்ல அவர் பேசும்போதுமே முழுக்க முழுக்க இது அவங்களுடைய பிரச்சார உரை மாதிரிதான் இருந்தது அப்படிங்கிற விமர்சனத்தை தான் எல்லாருமே முன் வச்சாங்க. குறிப்பா வந்து எதிர்கட்சியை தாக்கி பேசுற மாதிரியும் ஆளுங்கட்சி நாங்க இதெல்லாம் பண்ணிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான அவங்களுடைய பிரச்சார உரையா தான் இருந்தது அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. அதுலயுமே காங்கிரஸையுமே வந்து கிட்டத்தட்ட நீங்க பார்வையாளர் மாடத்துலதான் இருக்கணும், 40 சீட் கூட ஜெயிக்க மாட்டீங்கன்னு உங்க கூட்டணியில இருக்கவங்களே சொல்றாங்கன்ற மாதிரியான விமர்சனத்தை தான் வச்சிருந்தாரு. சோ எல்லாத்தையும் தாண்டி எப்படி வந்து இவ்வளவு கான்பிடண்டா 400 சீட் நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு சொல்ல முடியுது அப்படின்னு பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னா 2019 கிட்டத்தட்ட 303 சீட் அவங்க ஜெயிச்சிருந்தாங்க. சோ அடுத்த எலெக்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது கிராஜுவலா ஒரு 30-40 சீட் அப்படின்னா ஓகே. ஆனா 70 சீட் கூட்டணியோட சேர்ந்தாலுமே கிட்டத்தட்ட 70 சீட் எப்படி இவங்களால வின் பண்ண முடியும்? இந்த அளவுக்கு கான்பிடண்டா பேசுறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு அவங்க நிஜமாவே கிரவுண்ட்ல இறங்கி வேலை பார்த்திருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. சோ தேர்தலுக்காக பாஜக வகுக்கக்கூடிய வியூகங்கள்ல முதல்ல வியூகமா இருக்கிறது என்ன அப்படின்னா எதிர்கட்சிகள், குறிப்பா இந்தியா கூட்டணியை எப்படி உடைக்கிறது. ஏன்னா அவங்களுடைய முதல் 2 கூட்டத்தப்பயுமே பாஜக பயந்தாங்க அப்படிங்கிற விமர்சனத்தை எல்லாம் நம்ம பார்த்தோம். சோ இந்தியா கூட்டணியை கலைக்கணும் அப்படிங்கறது அவங்களுடைய முதல் மோட்டிவா இருந்தது. அதனாலேயே வந்து பாஜக எந்தெந்த இடத்துல எல்லாம் ஆட்சியில இல்லையோ அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள், அங்க இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு தொடர்ந்து ஏதாவது ஒரு வகையில சிக்கல் வந்துட்டு இருந்ததா பார்க்க முடியுது. இப்ப கூட டெல்லியில ஆம் ஆத்மி கெஜ்ரிவால் அவர்களுக்கு கிட்டத்தட்ட 7 முறை சம்மன் அனுப்பியிருக்கிறாங்க. அந்த மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சரை கைதும் பண்ணியிருக்கிறாங்க. சோ பீகார்ல என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். ஜார்க்கண்ட்லயுமே ஹேமந்த் சோரன் அவரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வேற ஒருத்தர் வந்து இருக்கிறாங்க. சோ இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு மாநிலங்கள்லயும் அந்த முதலமைச்சர்களே வந்து தாக்குற மாதிரியான விஷயங்கள் தான் வந்து பாஜக தான் பண்றாங்க அப்படிங்கிற விமர்சனம் எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சோ ஓவராலா ஒண்ணு நீ என் கூட கூட்டணியில இருக்கணும், அப்படி இல்லைன்னா நீ தனியா கூட நில்லு, ஆனா காங்கிரஸ் கூட நீ நிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு இதை செட் பண்ற மாதிரிதான் பிஜேபி பண்ணிட்டு இருக்கிறாங்க. சோ அவங்க வந்து தேர்தலுக்கான வேலைகள்ல எதிர்கட்சியை கலைக்கிறது தான் முக்கியமான வேலையா பாத்துட்டு இருக்காங்க அப்படிங்கறதுதான் எல்லாருடைய விமர்சனமா இருக்கு.
அது மட்டும் இல்லாம அவங்க வந்து ஒரு பர்செப்ஷன் செட் பண்றது ரொம்ப கிளியரா பண்றாங்க. தேர்தல் நேரத்துல ஒரு 10 வருஷம் ஆட்சி இருக்கக்கூடிய கட்சி அப்படின்னா ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்லக்கூடிய ஆட்சிக்கு எதிரான மனநிலை மக்களிடம் அதிகமாகவே இருக்கும். அப்ப என்ன பேச ஆரம்பிப்பாங்கன்னா, இந்த முறை பாஜக வராது, இந்த முறை பிஜேபி போன முறை வாங்கினது ரொம்ப சீட்ஸ் கம்மியா தான் வாங்குவாங்க அப்படிங்கிற பேச்சு தான் மக்கள் மனசுல எழத் தொடங்கும். இது பொதுவான ஒரு சைக்காலஜிக்கல் விஷயம். ஆனா இதை உடைக்கிறது தான் பிஜேபி என்ன பண்றாங்கன்னா, ஒவ்வொரு முறையுமே ரொம்ப தெளிவா அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை செட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. முதல் முறை வாங்கினதை விட இரண்டாவது முறை அதிக இடங்கள், இந்த முறை வந்து 400 இடங்கள் நாங்க ஜெயிப்போம் அப்படிங்கிறது பாஜகவினர் தொடர்ந்து முன்வைக்கக்கூடிய ஒரு பிரச்சாரமா இருக்கு. அதுக்கு இன்னும் ஒரு ஒரு பிளஸ் பாயிண்டா ஒரு அடிஷனல் வேல்யூ கொடுக்குற மாதிரி தான் பிரதமர் மோடி நாடாளுமன்றத்துல பேசுறாரு. இது என்ன ஆகும் அப்படின்னா, காமன் மேன் பெரிய அளவுக்கு அரசியலை கவனிக்காதவன் என்ன நினைப்பான்னா, 400 இடங்கள்னு பிரதமரே சொல்றாரு, இந்த முறை பிஜேபி தான் வரப்போகுது, பெரும்பான்மையா அவங்க தான் வருவாங்க, கண்டிப்பா 350ல இருந்து 400க்குள்ள வந்துருவாங்க அப்படிங்கிற தாட் ப்ராசஸை வந்து அது ஏற்படுத்தும். எதிர்கட்சிகளும் வந்து இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. முதல் நாள் வந்து நாங்க 400 இடங்கள்ல ஜெயிப்போம்னு சொல்றவரு அடுத்ததா என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸ் 40 இடங்கள்ல கூட ஜெயிக்காது, எப்படி இருந்த காங்கிரஸ் கட்சி இப்படி ஆயிடுச்சு, அட்லீஸ்ட் ஒரு 40-50 இடங்கள்லயாவது அவங்க ஜெயிக்கிறத நான் பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இது என்ன ஆகும் அப்படின்னா, காங்கிரஸ் அவ்வளவு மோசமான நிலைமைக்கு இன்னைக்கு போயிடுச்சா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தான் மக்கள் மனசுல ஏற்படுத்தும். ராகுல் காந்தியினுடைய தேர்தல் பயணம், அவருடைய இந்திய ஒற்றுமை பயணம், இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தாலும் இந்த நம்பர் கேம் அப்படிங்கிறது ரொம்ப குரூஷியல். இதனாலதான் இந்தியா கூட்டணி உருவான பிறகு 28 கட்சிகளை ஒருங்கிணைத்து பெங்களூர்ல இவங்க கூட்டத்தை நடத்துறாங்க. அதுக்கு பயந்துட்டு தான் பாஜக 35 கட்சிகளை ஒன்னா சேர்த்து ஒரு கூட்டத்தை நடத்துறாங்க. ஏன்னா அந்த கட்சிகள் யார் யாருன்னு நம்ம பார்த்தாலே தெரியும், அவங்களோட எண்ணிக்கை என்னன்னு பார்த்தாலும் அது கிளியராகவே புரியும். அந்த இடத்துல இருந்து அந்த இடத்துலதான் இந்த ரேஸ்ல காங்கிரஸ் வந்து முந்திய ஒரே இடம்னா அது ஒண்ணு மட்டும்தான். ஒரு வலுவான கூட்டணி அமைக்கிறதுக்கான ஒரு காரணமா இருந்தாங்க. அந்த கூட்டணிக்கு இந்தியான்னு பேர் வச்சது. இந்த ரெண்டு இடத்துலயுமே அவங்க ஸ்கோர் பண்ணாங்க. ஆனா அதுக்கப்புறம் காங்கிரஸோ இல்ல இந்தியா கூட்டணியோ முன்னெடுத்த நகர்வுகள் எல்லாமே பெரும்பாலும் தோல்வி அடைஞ்சிருக்கு. அந்த அணியை ஒருங்கிணைக்கிறதுக்காக நிதிஷ்குமார் தான் முதல்ல வந்தாரு, அவரே அந்த கூட்டணியை விட்டு போறாரு. அதுல மெயின் ஃபேக்டரா இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜியை காங்கிரஸ் 40 இடங்கள்ல கூட ஜெயிக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. மத்தவங்களும் கிட்டத்தட்ட அப்படியே தான் இருக்காங்க. ஆனா என்ன ஒரு ஆறுதல் இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா, ஒரு பக்கம் பிஜேபி அவங்களோட நரேட்டிவ் ரொம்ப கிளியரா செட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்குதான் வந்து கடந்த 2 நாட்களா இந்தியா கூட்டணியில ஒரு கேம்பெயின் முன்னெடுக்கிறாங்க. என்னன்னா, மத்திய அரசு மாநில நிதி உரிமைகள்ல தலையிடுறாங்க, மாநிலத்துக்கு வர வேண்டிய நிதியை முறையா தர்றது இல்ல, நாம ஒரு ரூபா வரியை செலுத்தினா அவங்க 29 பைசா 26 பைசான்னு தென் மாநிலங்களுக்கு குறைவாகவும், உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்களுக்கு அவங்க எவ்வளவு வரி செலுத்துறாங்களோ அது 2 மடங்காக திரும்பி வழங்கப்படுது அப்படிங்கிறத சொல்றாங்க. இதெல்லாம் வந்து பொருளாதார நிபுணர்கள் பேசக்கூடிய விஷயம், இல்லைன்னா இன்டெலெக்சுவலான பொலிட்டீஷியன்ஸ் பேசலாம். மக்கள் இதை எப்படி புரிஞ்சுப்பாங்க? மக்கள்கிட்ட நீங்க எப்படி கொண்டு போய் சேர்ப்பீங்க? ராமர் கோயில் அப்படின்னா ராமர் இந்துக்களினுடைய கடவுள், இந்துக்களின் தெய்வம், அவருக்காக நாங்க ஒரு கோயில் கட்டணும்னு சொன்னா அது ஈஸியா போய் மக்கள்கிட்ட சேர்ந்துரும். இல்ல ஒருத்தர் வந்து இந்து விரோதின்னு சொன்னா அது ஈஸியா போய் சேர வேண்டிய இடத்துல சேர்ந்துரும். ஆனா நீங்க வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான விஷயத்துல நிதி பகிர்வுன்னு சொல்றீங்க. பொதுவா இங்க மக்களுக்கு அதை பற்றி புரிந்து கொள்வதற்கான அது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடான சப்ஜெக்ட்ல நம்ம எதை ஒரு ஆடிட்டருக்கு தெரிஞ்சிருக்கும், இல்ல பெரிய லெவல்ல இருக்கவங்களுக்கு தெரியும், ஒரு லேமேனுக்கு அது தெரியுமான்றதுதான் சிக்கல். ஆனா அதையும் வந்து அவங்க இன்னைக்கு செய்ய தொடங்கியிருக்காங்கன்னு பாக்குறேன். தமிழ்நாட்டுல 2 இடங்கள்ல திமுக அதை முன்னெடுத்தாங்க, மக்களுக்கு அல்வா தரக்கூடிய நிகழ்வு அப்படின்னு சொல்லி. ஆனா அதுலயும் கூட என்ன அப்படின்னா, அதை அல்வா கொடுத்து ஒரு கேலி பொருளாக மக்களிடம் கொண்டு சேர்க்கணும்னு நினைச்ச ஐடியா ஓகே.
பட் அது செய்தியா வரும்போது எப்படி வருதுன்னா, பொதுமக்களுக்கு அல்வா கொடுத்த திமுகவினர் அப்படின்னு சொல்லும்போது அது எப்படி புரிந்து கொள்ளப்படும்? மத்திய அரசை விமர்சிக்கிறதுக்கும் மத்திய அரசை கண்டிக்கிறதுக்கும் திமுக அதை முன்னெடுக்குது. பட் அதை பார்ப்பதற்கு கூட இப்ப அவங்க கொடுத்துட்டு இருக்கிறத ஒரு 4 பேர் பாக்குறாங்க. என்னப்பாங்கன்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க, திமுக மக்களுக்கு அல்வா கொடுத்துட்டு இருக்கான்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்பா அவன் தான் எல்லாருக்கும் ஏற்கனவே அவன் எல்லாருக்கும் அல்வா தான் கொடுத்துட்டு இருக்கான், இப்படி வேற கொடுக்கணுமான்னு அதை எதிர்கட்சிகள் ஈஸியா திமுகவுக்கு எதிரான ஒரு ஆயுதமாவே மாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரியான சின்ன சின்ன தவறுகள்ல தொடங்கி பல பெரிய தவறுகள் வரைக்கும் எதிர்கட்சிகள் தொடர்ந்து செய்யறது தான் பாஜகவுக்கு மிகப்பெரிய முதலீடா மாறுது.
Plus point.
அதுல இருந்து அவங்க அவங்களுடைய கேம்பெயின் ஸ்டார்ட் பண்றாங்க.
அதே மாதிரி பொதுவாவே வந்து பாஜக எந்தெந்த மாநிலங்கள்லாம் ஆட்சியில் இல்லையோ அந்த மாநில அரசுக்கும் ஆளுநருக்கும் ஒரு சண்டை, ஒரு மோதல் போக்கு இருந்துட்டே இருக்கு. கேரளாலையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி எந்தெந்த மாநிலங்கள்ல பாஜக இல்லையோ அந்த மாதிரி
தெலுங்கானா, பாண்டிச்சேரியில மட்டும் பெருசா சொல்ல முடியாது, ஏன்னா அங்க ரங்கசாமி இருக்காரு.
இருக்கிறார். சோ அந்த மாதிரி ஒரு நிலைதான் வந்து இருக்கு. சோ சண்டிகர் தேர்தல் அப்பவுமே வந்து ஒரு முறைகேடு இருந்ததை பார்க்க முடிஞ்சது. கேமரா இருக்கு அப்படிங்கறது தெரிஞ்சுமே கூட அவர் அப்படி பண்றாருன்னா அப்ப யார் கொடுத்த தைரியம் அப்படின்ற கேள்வி வருது. சோ அங்க ஆளுநர் அப்படிங்கும்போது அவருக்கு தெரிஞ்சுதான் எல்லாமே நடக்குதுன்ற மாதிரியான விமர்சனங்கள் தான் எல்லா இடத்துலயுமே வந்தது. சோ சின்ன தேர்தலை கூட அவங்க பாஜக எப்படி தனக்கு சாதகமா மாத்திக்கிறாங்க அப்படிங்கறத இதுல நம்ம பார்க்க முடியுது. சோ மோடி அவர்கள் அவ்வளோ கான்பிடென்ட்டா நாங்க 370 சீட் ஜெயிக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இன்னொரு கேள்வி வருது நமக்கு, நீங்க தான் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கீங்களே, அப்புறம் எதுக்கு நீங்க வந்து எதிர்கட்சிகளை வந்து குலைக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில ஈடுபடுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது. சோ அதற்கு சொல்றது என்ன அப்படின்னா, ஏன்னா தேர்தலை பொறுத்த வரைக்கும் எப்போ என்ன நரேட்டிவ் மாறும் அப்படிங்கிறது யாராலுமே சொல்ல முடியாது. சோ கடைசி நேரத்துல கூட என்னன்னாலும் மாறலாம். இந்த 5 மாநில தேர்தல்ல கூட ஓட் பேங்க், அதாவது முடிவுகள், வாக்கு முன்னாடியே முடிவுகள் வரும்போது காங்கிரஸுக்கு சாதகமாக தான் வந்தது. காங்கிரஸ் தான் இதுல வின் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி. ஆனா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா தான் நடந்தது. சோ தேர்தல் அப்படிங்கிறது எந்த நேரத்துல வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம் அப்படிங்கறனால இருக்கிற சின்ன சின்ன வாய்ப்பையும் நம்ம வந்து பயன்படுத்திக்கணும், நமக்கு எதிரின்னு இருக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு மோட்டிவ்ல தான் பாஜக வந்து செயல்பட்டு இருக்கிறாங்க. மோடி அவர்கள் பேசும்போது இன்னொரு விஷயமும் வந்து சொல்லியிருந்தாரு, அடுத்த 1000 ஆண்டுகளுக்கான திட்டத்தை நாங்க வந்து எடுத்துட்டு வர போறோம் அப்படின்னு. சோ இந்த 1000 ஆண்டுகள் அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கு. 1000 வருஷத்துக்கு நீங்க எப்படி ஒரு திட்டத்தை வந்து கட்டமைக்க முடியும் அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. சோ மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் சொல்ற விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, 1000 வருஷத்துக்கு நீங்க எப்படி பிளான் பண்ணுவீங்க, அப்ப இதை எப்படி எடுத்துக்கிறது, இன்னும் 1000 வருஷத்துக்கு மத்திய அரசு மாநில அரசை வந்து வஞ்சிக்க தான் போகுதா, யார் யாரெல்லாம் அவங்களை எதிர்க்கிறாங்களோ அவங்க மேலலாம் திருப்பி ED AD raid, ID IT raid இன்னும் 1000 வருஷத்துக்கு நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. சோ 1000 வருஷத்துக்கான செட்டப் அப்படிங்கறதே எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படிங்கறதுதான் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதே மாதிரி இவங்க வந்து சொல்லிட்டே இருக்கிற விஷயம், பொது சிவில் சட்டமா இருக்கட்டும், ராமர் கோவில்னு சொல்லிக்கிட்டே இருந்ததுல ராமர் கோவில பண்ணி முடிச்சுட்டாங்க. அது ஆப்வியஸ்லி அவங்களுக்கு நார்த் இந்தியால ஒரு மிகப்பெரிய ஓட் பேங்க கொடுக்க போகுதுதான். சோ நார்த் இந்தியா அப்படின்னு பார்க்கும்போது பாஜக வந்து 1-2 சீட் வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியுது. 1-2 சீட் வித்தியாசம் மீன்ஸ் இப்போ மத்திய பிரதேசத்துல மொத்தம் 20 சீட், உதாரணத்துக்கு 20 சீட் அப்படின்னா 19 சீட் இவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. அதே மாதிரிதான் யூபியில 30 சீட் அப்படின்னா அவங்க வந்து 29 சீட்டுகள் வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. சோ ஆல்ரெடி வட இந்தியால அவங்களுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறதா எல்லாருடைய பார்வையாம இருக்கு. ஆனா சவுத் இந்தியான்னு வரும்போது பிஜேபி கொஞ்சம் வீக்கா இருக்கு. எல்லா இடத்துலயும் சில மாநிலங்கள்ல மூன்றாவது அணியா கூட அவங்க இல்ல அப்படிங்கிறத பார்க்க முடியுது. தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு ஒரு இடம் கூட கிடையாது, ஆந்திர பிரதேசத்துலயும் ஒரு இடம் கூட கிடையாது. தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் இருக்கிற 17 சீட்ல 4 சீட்டோ என்னமோ தான் அவங்க வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ சவுத் இந்தியால வந்து தன்னுடைய காலை ஊன்றணும் அப்படிங்கறதுலதான் பிஜேபி ரொம்ப தீவிரமா இருக்காங்க. அதனாலேயேதான் தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள்ல குறிப்பா வந்து இங்கேயுமே இடிஐடி ரேட், குறிப்பா இரண்டாம் கட்ட தலைவர்கள், அமைச்சர்கள், சோ தான் கூட கூட்டணிக்கு வரலன்னா அவங்க மேலேயும் இடிஐடி ரைடு அப்படிங்கிறது பாஜக பரவலாவே பண்ணிட்டு இருக்காங்க. சோ இந்த முறை தென்னிந்தியாவுல எப்படியாவது சீட் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது அண்ணாமலை கூட சமீபத்துல சொல்லியிருந்தாரு. இந்த முறை மத்தியில மோடி ஆட்சி அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு, இந்த முறை தமிழ்நாட்டுல இருந்து கிட்டத்தட்ட நாங்க 25 எம்பிக்களாவது அங்க போகணும், பாஜகவில இருந்தோ இல்ல கூட்டணியில இருந்தோ 25 பேராவது அங்க போகணும், அதற்கான வேலைகளை தான் பாத்துட்டு இருக்கோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா அவர் எந்த அளவுக்கு செய்யறாரு அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு. ஏன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் தேசிய தலைமையில டெல்லி கட்சி வெற்றி பெறணும் அப்படிங்கறதுல பயங்கரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அதே வேலை தமிழ்நாட்டுல நடக்குதா அப்படின்னு கேட்கும்போது ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் மேல வைக்கப்படுற விமர்சனம் என்னன்னா, அவர் தன்னை தான் வந்து விளம்பரப்படுத்திக்கிறாரு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. சோ அதற்கு உதாரணமா பார்க்கும்போது சமீபத்துல வந்து இவர் என்ன சொல்றாருன்னா, இவரை யார் யாரெல்லாம் விமர்சனம் பண்ணி பேசுறாங்களோ அண்ணாமலையை பத்தி பேசினா அவங்களுக்கு ஒரு விளம்பரம் கிடைச்சிருது, அதனாலதான் அவங்க என்னை பத்தி பேசுறாங்கன்னு இவரே சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி தமிழிசை அவர்கள் வந்து மாநில தலைவரா இருக்கும்போது தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு அந்த சின்னத்தை வந்து ப்ரொமோட் பண்ணிட்டே இருந்தாங்க. ஆனா இவர் எந்த இடத்துலயுமே பெருசா சொல்லல, தன்னை விளம்பரப்படுத்திக்கிறாரு, மோடியை பத்தி பேசுறாரு, அவ்வளவுதான் இருக்கு. அந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரை மேல கூட அந்த சிம்பிள் தான் வந்து வச்சிருந்தாரே தவிர்த்து தன்னை எப்படியாவது விளம்பரப்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டால தான் அண்ணாமலை அவர்கள் செயல்பட்டு இருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. சோ அங்க நார்த் இந்தியால அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்க, சவுத் இந்தியால பாஜக வெற்றி பெறணும்னு நினைக்குது, தமிழ்நாட்டுல அது சாத்தியமாகுமா அப்படிங்கிறது, ஏன்னா கூட்டணியும் இப்ப முடிச்சுக்கிட்டாங்க, அதற்காக நாங்க வெயிட் பண்றோம்னு அமித்ஷா சொன்னாலுமே கூட மாநில தலைவர் அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் அது சாத்தியம் இல்லை அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. சோ 370 சீட் அப்படிங்கிறது சவுத் இந்தியாவில கொஞ்சம் வீக்கா இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
நிச்சயமா சவுத் வர்சஸ் நார்த் அப்படிங்கிற மாதிரியே அவங்க எல்லாம் கூட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதே நேரத்துலதான் பீகார்ல இந்திய ஒற்றுமை பயணத்தில் இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர் ஒவ்வொரு இடங்கள்ல போகும்போது ஒவ்வொரு விஷயத்த பேசுறாரு. அது தேசிய அளவுல பேச பொருளா மாறுங்கிறது தான் அவங்களுடைய எதிர்பார்ப்பு. அந்த வகையில கடைசியா அவர் பேசின விஷயம் என்னன்னு பார்க்கும்போது பிரதமர் மோடியினுடைய சமூகம் பத்தி பேசியிருக்காரு. அவருடைய கம்யூனிட்டி வந்து அவர் ஓபிசி கிடையாது, அவர் பிறக்கும் போது ஒரு ஜென்ரல் கேட்டகரியில இருந்தவர் தான். ஆனா 1999ல இருந்து 2000க்குள்ள அந்த பீரியட்ல தான் அவருடைய சமூகம் என்பது ஓபிசிக்குள்ள கொண்டு வரப்படுது. அதனால ஒரு பொது சமூகத்தில் பிறந்த அவர், ஜென்ரல் கேட்டகரியில பிறந்த அவர் வந்து நிச்சயமா ஜாதி வாரி கணக்கெடுப்பையோ அல்லது ஓபிசிகளுக்கான இடஒதுக்கீடையோ கொடுக்க மாட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா பீகார்ல தான் ஓபிசிகளுக்கான அந்த இடஒதுக்கீடுக்கான ஒரு முதல் புள்ளியா ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அதனுடைய தாக்கம் வந்து இந்தியா முழுவதும் பேசப்பட்டது.
நடத்த
ஆனால் ஆளுங்கட்சியா இருக்கிற பாஜக அதை செய்வதற்கு தயங்குது அப்படிங்கிற விமர்சனங்கள் இருக்கும்போது ராகுல் காந்தி எல்லா இடத்துலயுமே இதை பேசுறாரு. ஏன்னா இது ஒரு பெரிய அரசியல். நீங்க இதை பேசும்போது அதற்கான தாக்கம் என்பது பெரிய அளவில் இருக்கும். எதிர்கட்சிகள் எல்லாருமே கிட்டத்தட்ட இதுல ஒரு ஒருமித்த கருத்தோட தான் இருக்காங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படிங்கிறதுல. பிரதமர் மோடியை இவர் பேசியிருப்பதனால மீண்டும் அந்த அரசியல் அப்படிங்கிறது மோடி வர்சஸ் ராகுலா மாறுமா, இதுக்கு மோடி எப்படி ரியாக்ட் பண்ண போறாரு அப்படிங்கிற கேள்வி எல்லாம் எழும். ஏற்கனவே ஒரு முறை வந்து அவர் பேசின ஒரு சர்ச்சைக்குரிய கருத்து தான் அவருடைய பதவியே போறதுக்கான ஒரு இதாயிருச்சு. கிட்டத்தட்ட இந்த முறையும் அது மாதிரியான ஒரு கருத்தை அவர் தெரிவிச்சிருக்கிறார். பட் இது பொலிட்டிக்கலா ஒரு கிளியரான ஸ்டேட்மெண்ட்னு சொல்றாங்க பொலிட்டிக்கல் அனலிஸ்ட். ஏன்னா கேஸ்ட் சென்சஸ் அப்படிங்கிறது நீட் ஆஃப் the அவர். இந்த காலகட்டத்தில் அதை பண்ணலைன்னு சொன்னா நம்ம எப்பவும் பண்ண முடியாது, இது பண்ண வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால ஒரு சரியான ஒரு பாயிண்டை எடுத்து பேசியிருக்காரு.
காலகட்டத்துல
இன்னொன்னு, வெள்ளை அறிக்கை வர்சஸ் கருப்பு அறிக்கை அப்படிங்கிற ஒரு நரேட்டிவையும் செட் பண்ணியிருக்காங்க. தேர்தல் நெருங்குறதுனால நிறைய இந்த மாதிரி ரெண்டு தரப்புல இருந்தும் பண்றாங்க. இன்னைக்கு நம்ம பேசுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பாக பார்லிமெண்ட்ல நிர்மலா சீதாராமன் வந்து ஒயிட் பேப்பர் தாக்கல் பண்றாங்க. அதுல இந்த 2014ல இருந்து 24 வரைக்கும் இந்த லாஸ்ட் 10 இயர்ஸ்ல எக்கனாமி வந்து எப்படி க்ரோ ஆயிருக்கு, அதுக்கு முன்னாடி இருந்த கவர்மெண்ட் என்னென்ன தப்பு பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் சுட்டி காட்டி அவங்க ஒரு அறிக்கையை சப்மிட் பண்ணியிருக்காங்க. இது அவங்க முன்னாடியே எதிர்பார்த்ததுனால காங்கிரஸ் அதற்கு முன்பாகவே மல்லிகார்ஜுன கார்கே தலைமையிலேயே ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அது கருப்பு அறிக்கைன்னு சொல்லி மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தியாவில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் பொருளாதார ரீதியாக நாம் எதிர்கொள்கிறோம், வேலை வாய்ப்பின்மை எப்படி அதிகரித்திருக்கிறது, 2014க்கு முன்பு வரை பொருளாதார கொள்கை எப்படி இருந்தது, பணவீக்கம் எப்படி இருந்தது, இப்படியான விஷயங்கள் எல்லாம் அவங்க சுட்டி காட்டுறாங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த எலெக்ஷன் வந்து ஒரு பக்கம் ராமர் கோயில் அப்படின்னு பேசினாலும் இன்னொரு பக்கம் வந்து நிதி பங்கீடு, மாநில சுயாட்சி, பொருளாதாரத்தில் இவங்களுடைய கவனம் என்ன, வேலை வாய்ப்பின்மை அப்படிங்கிற ஒரு வளர்ச்சி சார்ந்து யோசிக்க வேண்டிய விஷயம், மாநிலங்களுடைய உரிமை சார்ந்து யோசிக்க வேண்டிய விஷயத்தை நோக்கி நகர்ந்திருக்கு. இதுல யாருடைய நரேட்டிவ் ஸ்ட்ராங்கா இருக்க போது, மக்கள் எதை ஏத்துக்க போறாங்க அப்படிங்கிறது தான். இதுலயும் இந்த டிவைட் வருது இல்ல. சவுத்துன்னு பார்க்கும்போது இங்க இருக்க மக்கள் வளர்ச்சி சார்ந்து பேசுறாங்க, இங்க மாநில உரிமைகள் சார்ந்து பேசுறாங்க. ஆனா நார்த்துன்னு பார்க்கும்போது அங்க ஸ்பிரிச்சுவலா அதிகமா யோசிக்கிறாங்க. ஒரு கோவில் சார்ந்தோ மதம் சார்ந்தோ ஹிந்துத்துவா ஓரியன்டாவோ யோசிக்கக்கூடியவங்க அதிகமா இருக்காங்க. இதுல யாருடைய சத்தம் அதிகமா கேட்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த தேர்தலுடைய வெற்றி, இப்போது இருக்கக்கூடிய நிலை இன்னும் அடுத்து வரக்கூடிய ஒரு 45-50 டேஸ்ல மாறுமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வருது. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே கூட பார்த்தோம் அப்படின்னா 2 தேர்தல் ஆணையர்கள் கூடுதலா நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த எலெக்ஷன் கமிஷனும் அவங்களுடைய ஒர்க்கை வந்து ஸ்பீடப் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல தான் இந்த தேசிய கட்சிகளும் மாநில கட்சிகளும் அவங்களுடைய கேம்பெயின்ஸையும் அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதையும் ஒரு வேகம் காட்டிட்டு இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது.
சோ பாஜக இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்னு ஒரு நெரேட்டிவ் இருக்கும்போது ஆப்வியஸ்லி எதிர்கட்சிகள் இன்னுமே வேகமா செயல்பட வேண்டிய தேவை இருக்கு. ராகுல் காந்தி நடைப்பயணத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு, அவருடைய இந்திய நீதி ஒற்றுமை பயணம். சோ அது வந்து முந்தைய தேர்தலுக்கு கை கொடுத்துதான். ஆனா இந்த இடத்துல அவர் சூஸ் பண்ணிருக்கிற இடம் வந்து எந்த அளவுக்கு அவர் கை கொடுக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா அவர் ஆரம்பிச்சு கொஞ்ச நாள்லயே 2-3 எல்லாரும் வெளியே போயிட்டாங்க கூட்டணியில இருந்து கிட்டத்தட்ட. சோ அவர் முதல்ல மேற்கு வங்கத்தை ஆரம்பிச்சப்ப அங்கேயும் பிரச்சனை, தீதி கூட பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவங்க தனியா போறேன்ற மாதிரி போயிட்டாங்க. சோ ஜார்க்கண்ட்ல இப்போ போயிருக்கிறாரு. ஜார்க்கண்ட்ல அவர் போன சமயத்துலதான் அங்க ஒரு பயங்கரமான பிரச்சனை, முதல்வரே கைது பண்ணி இப்ப வேற ஒருத்தர் வந்து இருக்கிறாரு. சோ இப்போ அதுக்கு முன்னாடி அசாம்ல இருந்தப்போ அங்க இருந்தவர் வந்து இதுக்கு முன்னாடி பிஸ்வாஸ் நினைக்கிறேன் அந்த முதலமைச்சர் பேரு. சோ அவர் இதுக்கு முன்னாடி காங்கிரஸ்ல இருந்து பாஜக வந்தவர். ஆனா ராகுல் வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு போகணும்னு அனுமதி கேட்டப்போ அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. சோ இனிமே அவர் அடுத்து போகக்கூடிய மாநிலங்கள் எல்லாமே பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள், உத்தரப்பிரதேஷ், அதுக்கப்புறம் குஜராத், இந்த மாதிரி பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு போறாரு. சோ பாஜக இல்லாத மாநிலத்திலே இவளுக்கு இவ்வளவு பிரச்சனை அப்படிங்கும்போது அடுத்தடுத்து இன்னும் அவருக்கு மிகப்பெரிய சவாலாதான் இருக்கும். ஏற்கனவே அவர் போற ஒவ்வொரு இடத்துலயும் ஏதோ ஒரு பிரச்சனை சர்ச்சை வந்துட்டே இருக்கு.
இல்ல, அது ஒரு விதத்துல நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஒரு எதிர்கட்சியினுடைய முகமா இவர் போகும்போது இவருக்கு என்ன நெருக்கடியை வந்து அங்க இருக்க ஆளுங்கட்சிகள் கொடுத்தாலும் அது மக்கள் மனசுல வந்து ராகுலுக்கு ஃபேவரா தான் போய் முடியும். அவங்க அதனால பெருசா டிஸ்டர்ப் பண்ண வாய்ப்பு இல்லை. அவர் எங்கெல்லாம் கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ண பார்ப்பாங்க. சமீபத்துல ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்க, ஒரு குட்டி நாயை வந்து ஒருத்தர் கூப்பிட்டு வந்தாரு, பிஸ்கெட் கொடுக்க போறாரு.
நாய்க்கு பிஸ்கெட்,
அங்க ஒரு சின்ன ஒரு இதாச்சு, அதை வந்து நாய்க்கு கொடுத்த பிஸ்கெட்டை நாய் வேணான்னு சொன்ன உடனே இன்னொருத்தர் கொடுத்துட்டாருன்னு ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. அப்ப அது என்ன ஆகுது அப்படின்னா, எதை நம்ம பேசணும், எந்த அரசியலை பேசணுங்கிறத போய் இதை வந்து உட்கார்ந்து பேசிக்கிட்டு ராகுல் காந்தி பிரஸ் மீட்ல போய் இதை கேட்கறாங்க. அவரே சொல்றாரு, இது என்ன, இதுல என்ன பிரச்சனை இருக்கு, நான் கொடுத்தேன் அந்த நாய் சாப்பிடல, அதனால அந்த உரிமையாளர்கிட்டயே கொடுத்தேன், அது கொடுத்தோன்னே சாப்பிட்டுருச்சு, இதெல்லாம் பேசணுமா இங்க, இதுக்காக தான் உட்கார்ந்துருக்கனா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு.
அதனால அவரோட உரிமை.
சோ அதுதான் முக்கியம். பிரதமர் என்ன பேசுறாரு, அவருடைய அரசியல் என்னன்னு ஒரு பக்கம் பேசுறாங்க, இன்னொரு பக்கம் ராகுல் பேசுற அரசியலை விவாதிக்கல, ராகுல் எந்த கான்ட்ரவர்சியில மாட்டுவாரு அப்படிங்கிற ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்கல்ல, அந்த டிராப்புக்குள்ள அவர் மாட்டாம இருக்கிறது தான் பெரிய சேலஞ்சா இருக்கும்னு பாக்குறேன் நான்.
சோ அதை தாண்டி எப்படி வந்து இந்த நடைப்பயணத்தை முடிக்க போறாரு, அதை எப்படி தனக்கு சாதகமா மாத்திக்க போறாரு, இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும் இருக்கிற கட்சிகளை ஒருங்கிணைச்சு இந்த சீட் ஷேரிங் எல்லாமே முடிச்சு எப்படி அதை தேர்தலை சந்திக்க போறாங்க அப்படிங்கிறது இந்தியா கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய சவாலா இருக்குன்றதை நம்ம பார்க்க முடியுது.
நிச்சயமா தேர்தல் தொடர்பா ரெண்டு சைட்லயும் முக்கியமா நேஷனல் லெவல்ல இருக்கக்கூடிய ரெண்டு பெரிய பார்ட்டிஸ் பத்தியும் பேசியிருக்கோம். அடுத்த லைவ்ல தமிழ்நாட்டுல இருக்கிறதும் தேசிய அளவுல வேற ஏதாவது புதிய மாற்றங்கள் வந்தா அதை பத்தியும் பேசுவோம். நேரலையில் இணைந்த அனைவருக்கும் நன்றி.